இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து விலைக்கு வருது. ரெண்டு bedroom, hall, kitchen, car parking and bike பார்க்கிங்கோடு வந்துடும். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. பில்டிங் வந்து எண்ணூற்றி இருபது சதுரடியில் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன் தான். ஃப்ளோர் வந்து செவன்த் ஃப்ளோரு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். லிஃப்ட்டு வந்து ரெண்டு லிஃப்ட்டு இருக்குது. விலை வந்து நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜு. செவன்த் ஃப்ளோரில் இருக்குது இந்த வீடு. லிஃப்ட்டு வசதி இருக்குது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல்.